அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய ஆன்றோர் பெருமக்களையும் சான்றோர்களையும் நண்பர்களையும் வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது எடுத்துக்கொள்ளுகின்ற தலைப்பு இந்த பொலை கொலை தவிர்த்தல் நம் சைவமும் சைவம். இந்த சைவமும் பொலை கொலை தவிர்த்தலும் ஒன்றா வேறா என்பதை பற்றி பார்ப்போம். இப்போ சைவம் என்பது புலால் உண்ணாதவர்கள், இந்த மாமிச உணர்வை தவிர்த்தவர்கள், புலை உண்ணாதவர்கள், அவர்கள் சைவர்கள் என்று. சைவம் நாங்கள் வந்து இந்த மாமிசம் உண்ணாதவர்கள், சைவம் சைவத்தை கடைபிடிப்பவர்கள் என்று சொல்வார். இந்த பொலை கொலை தவிர்த்தல் என்பதுதான் சுத்த சன்மார்க்கத்தினுடைய கோட்பாடு. இந்த கொலை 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 தவிர்த்தல் என்பது மாமிசம் உண்ணாதிருத்தல், கொலை செய்யாதிருத்தல். இந்த கொலை செய்யாதிருத்தல் என்பது எந்த உயிருக்கும் நம்மால் தீங்கு நேரக்கூடாது என்று நினைத்தல். கொலை செய்யலைன்னா நான் கத்தி எடுத்துகிட்டு யாராச்சும் வெட்டுனானையா, வெட்ட போனேனா, நான் ஆடை அறுத்தனா, கோழியை அறுத்தனா, அதுதான் கொலை என்பது அல்ல. எந்த உயிருக்கும் நம்மால் தீங்கு நேரக்கூடாது என்று கருதி நடத்தல் தான் இந்த கொலை கொலை தவிர்த்தல் என்பது பொருள் கொள்ள வேண்டும். கொஞ்சம் ஆழ சிந்திக்கத்தான் வேண்டும், சிந்திக்கத்தான். இப்போ கடவுள் வந்து எப்படி இருக்கிறார் என்று வள்ளலார் நமக்கு காட்டுவா காட்டுகின்றார் என்றால், எல்லா உயிருமாக இருக்கிறார். கடவுளே நான் எல்லா உயிருமாக உயிருக்குள்ளே நான் இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னதாக தான் அகவல்ல வருது. உயிருள்யான், நான் எல்லா உயிருக்குள்ளேயும் இருக்கேன். ஆகையினால நீ என்னை வணங்கணும்னா என்ன செய்யணும்? உயிர்நலமும் பரவுக, அந்த உயிர்களுக்கெல்லாம் இன்பம் செய் அப்படின்னு இறைவன் சொன்னதாக பதிவிடுகிறார். அதனால தான் நாம் வந்து உயிர்கொலையும் கொலைப்புசிப்பும் கூடாது என்று சொல்லுகிறோம். அதனால் எல்லா உயிருமாக கடவுள் இருப்பதினாலே அப்போ இந்த மாமிச உணவை உண்ணுதலும் அந்த கொலை செய்தலும் இறைவனுக்கு எதிரானது தானே. ஆனால் சமய மதங்கள் என்ன சொன்னதுன்னா சைவமாக இருக்கிறது மட்டும் சொல்லு. இந்த உயிர்கள் எல்லாவற்றிடையும் இந்த அளவுக்கு அளவு அந்த நேசம் காட்ட வேண்டும், கொல்லாதிருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. இப்போ கொசு கடிக்க வருது, கடிக்குதுன்னு வச்சுங்களேன், கசி கடிக்கிறத அப்படி அடிச்சுட்டோம்னு வச்சுங்க, அது கொசு செத்து போயிடும். இப்போ கொசு கடிக்கும் பொழுது அப்படி தடவி கொசு வலையை கட்டிக்கிட்டு படுத்தரலாம். நான் கொசு வலை தான் எப்பவும் கட்டிக்கிட்டு படுக்கிறேன். இது ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்லுகின்றேன். ஒரு எறும்போ அல்லது ஒரு பூச்சியோ ஒரு தண்ணியில் விழுந்து தவிக்குதுன்னு வச்சுங்களேன், அப்போ அந்த தண்ணியிலேருந்து அதை எடுத்து விட்டுறது. இல்லைன்னா அந்த தண்ணியை கீழே கொட்டி விட்டாலே அது ஓட ஓடிடும், அதுக்குள்ளே இந்த தவிக்கிறது. அது மாதிரி ஒவ்வொரு உயிர்களும் ஏதாவது துன்பத்தில் மாட்டிக்கொண்டிருக்கும் பொழுது அவைகளை விடுவித்தல், விடு அதனுடைய இறப்பில் இருந்து விடுவித்தல் எப்படியா இருந்தால் இதுதான் இந்த கொலை தவிர்த்தல். இதுதான் சுத்த சன்மார்க்கம். அந்த சமயத்திலே வந்து சைவமாக இருக்கணுங்கிறது தான் ஒரு நெறி, அதைத்தான் கடைபிடித்தார். அவர்களிடம்தான் நாம் சுத்த சன்மார்க்கத்தை கொண்டுட்டு போகணும்னு ஐயா சொல்கிறார். அவன் ஓரளவுக்கு வந்துட்டான் சைவ நெறிக்கு, அவனை பொறை தவிர்த்து கொலை தவிர்த்தலிலும் இருந்து தவிர்த்து சுத்த சன்மார்க்கத்தை அவனிடம் காட்ட வேண்டும் என்று சொல்கிறார். அந்த ஒளிரு நீரு பூண்டு ஒருளி ஒளிரு நீரு அணிந்து அக்கமணி பூண்ட சன்மார்க்க அன்பர்கள்தம் உளமாம் நிலத்தில் வளர் தேவதருவே என்று பேசுவார். அப்படி நீர் போட்டுக்கிட்டு அந்த உத்ராட்சமெல்லாம் கட்டிக்கிட்டு அக்கமணி பூண்டு கட்டிக்கிட்டு அப்படியெல்லாம் சைவமாக இருக்கிறாங்கல்ல, அவங்க ந உளம் என்கின்ற மனம் என்கின்ற அந்த நிலத்திலே நாம் சன்மார்க்க தேவதருவை நட வேண்டும் என்று கூறுவார்கள். ஆகையினாலே இந்த சைவமாக இருத்தலுக்கும் கொலை புலை தவிர்த்தலுக்கும் நாம் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கலாம். எந்த உயிராவது எவ்வகையிலேனும் ஏதாவது துன்பத்தில் மாட்டிக்கிட்டு இருந்தால் அதை விடுவிக்கணும். நாம் அதை இப்போ ஒரு கரப்பாம்பூச்சியை கண்டால் உடனே நசிக்கிறக்கூடாது. நம்ம அதை வேணும்னா விலைக்கு விடலாம், விலைக்கு விடலாம், தள்ளி விடலாம், போயிடும். நீ நசுக்கி விட்டதுனால உலகத்தில் இருக்க அத்தனை கரப்பையும் அந்த கரப்பாம்பூச்சியையும் அழிச்சு விட முடியாதுல்ல. ஒன்று அழிச்சா இன்னொரு வரப்போகுது, அதுவாக அது போகட்டும். இப்படி அது எதையும் கொல்லுவதற்கு நாம் முனையாமல் அவைகளை காப்பதற்கு முயல்வதுதான் இந்த கொலை கொலை தவிர்த்தல் என்ற சுத்த சன்மார்க்கம். இந்த நடைமுறையையும் நாம் கையாள வேண்டும் என்று இந்த பதிவின் மூலம் சுத்த சன்மார்க்க அன்பர்களை வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அந்த வகையிலே முயல்வோம், நடப்போம். நன்றி.